அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் மாலை வணக்கம். நண்பர்களே, புராணங்கள் எல்லாம் கட்டுக்கதை என்று நினைப்போர் உண்டு. இந்த பதிவிலே நான் அந்த விவாதத்திற்குள் செல்லவில்லை. ஆனால் எந்த வடிவத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த புராணங்களின் இலக்கிய சுவையும் அவை கூற முற்படும் கருத்துக்களும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவே என்க என்கிற நோக்கிலே இந்த பதிவை முன்வைக்கிறேன். இன்று நாம் செயல்படும் முறையால் நாளை நம் மீது பழி வந்துவிடக் கூடாதே என்று அஞ்சி செயல்பட்டால் நல்ல வாழ்வு முறை தழைக்கும் என்பதற்கு ஒரு புராண காட்சியை இங்கே காட்ட விரும்புகிறேன். இதை பழி அஞ்சின படலம் அல்லது பழிக்கு அஞ்சிய படலம் என்று கூறலாம். இறைவனின் திருவிளையாடல் ஒரு காரண காரியத்திற்காகவே நமக்காக நடத்தப்பட்டது என்பதை விளக்குவது. பாண்டியன் குலோத்துங்கன் மதுரையை அரசு புரிந்து வந்த போது திருப்பத்தூரில் இருந்து ஒரு அந்தணன் தன் மனைவி குழந்தையோடு தன் மாமன் வீடு நோக்கி மதுரைக்கு வரும் வழியில் மனைவியின் தாகம் தீர்க்க நீர் கொண்டு வரச் செல்லும் முன் அவர்களை ஒரு ஆல மரத்தடியில் இளைப்பாற விட்டு சென்றான். அப்போது மரத்தின் இலைகளுக்கு நடுவே சிக்கியிருந்த கூர்மையான அம்பு ஒன்று எப்போதோ யாரோ ஒருவரால் எய்யப்பட்டது. பலத்த காற்று வீசியதால் அங்கிருந்து அம்பு நழுவி கீழே விழுந்தது. விழுந்த அம்பு மல்லாந்து படுத்திருந்த அந்தணன் மனைவியின் வயிற்றில் பாய்ந்து அவளது உயிரை விதி பயன்படி பறித்தது. திரும்பி வந்து பார்த்தபோது மனைவியின் வயிற்றில் ஒரு அம்பு தைத்து படுத்திருந்த நிலையிலே அவளது உயிர் பிரிந்து இருப்பதையும் பக்கத்தில் குழந்தை விளையாடி கொண்டிருப்பதையும் கண்டு பதறிப்போய் அழுது புலம்பி யார் செய்தது இந்த பாவச் செயலை என்று சுற்றுமுறத்தை ஆராய்ந்தபோது மரத்தின் அடுத்த பக்கம் கையில் வில் அம்போடு ஒரு வேடுவனை பார்த்து அவன் மீது சந்தேகம் கொண்டு அவனை பலவாறாக திட்டி ஏன் என் மனைவியை கொன்றாய் என்று கேட்டு நீதிக்காக அரசனிடம் போக அழைத்த போது அந்த வேடுவன், ஐயா, நான் கொலை செய்யவில்லை, நான் இளைப்பாறவே நிழலில் நின்றிருந்தேன் என்று எவ்வளவோ சொல்லியும் கேளாத அந்தணன் இறந்த மனைவி குழந்தையோடு அரண்மனை நோக்கி வேடுவனோடும் சென்றான். வாயிலில் சடலத்தை வைத்து பலவாறாக அழுது புலம்பினான். இதை பார்த்த காவலர்கள் அரசனிடம் சென்று கூறியவுடன் அரசன் சபைக்கு அழைத்து நடந்தவற்றை கேட்டறிந்தான். வேடுவன் நான் கொல்லவில்லை என்று கூறியதால் மந்திரிகளோடு ஆலோசித்தும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. எனவே வேடுவனை சிறையிட்டு விசாரிக்க உத்தரவிட்டான்.
அந்தணனிடம் தாங்கள் சென்று மனைவியின் மற்ற சடங்குகளை செய்துவிட்டு வாருங்கள் என்று கூறி பொருளுதவி செய்து அனுப்பிவிட்டு வேடுவனை பலவாறாக விசாரித்தும் ஒரே பதிலையே சொல்லிக் கொண்டிருந்தான். எனவே இது மனித ஆராய்ச்சிக்கு உட்பட்டதன்று, தெய்வம்தான் தெளிவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஏமக்கண் முடித்து வந்த அந்தணனை அரண்மனை வாயிலில் இருத்திவிட்டு மன்னன் திருக்கோவில் சென்று சோமசுந்தர பெருமானை பலவாறாக தொழுதான். ஐயனே, தெளியாத மனதுடன் வந்துள்ளேன். அந்தணன் மனைவியை கொன்றது வேடனா அல்லது வேறு யாரோ என்று தெரியவில்லையே. நீதி சாஸ்திரங்கள் இது விஷயத்தில் எனக்கு துணை செய்யவில்லை. எம்பெருமானே, அருள் புரிந்து எனது குறை தீர தெளிவாக்கி அருள வேண்டும் என்று விண்ணப்பித்தான். அது சமயம் ஒரு ஆகாசத்திலிருந்து ஒரு குரல், பாண்டியா கேள், வெளியே செட்டித் தெருவில் ஒரு வீட்டில் இன்றிரவு ஒரு விவாகம் நடக்கும். அந்தணனையும் அழைத்து கொண்டு மாறு வேடத்தில் அங்கே செல். அங்கே உன் மனம் தெளிவடையுமாறு யாம் செய்வோம் என்று அசரீரி குரல் கொடுத்தது. மன்னன் அமைதியடைந்த உள்ளத்தோடு திரும்பினான். மாலை நேரம் சென்றதும் அந்தணனோடு மாறு வேடத்தில் அங்கே சென்று ஓரிடத்தில் அமர்ந்து இருந்தான். அவர்கள் பக்கத்தில் இரண்டு பேர் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் யமதூதர்கள். கடவுள் கிருபையால் அவர்கள் பேசியது இவர்கள் இருவருக்கு மட்டுமே கேட்டது. இப்போது இங்கே மணமகன் உயிரை வாங்கி வரும்படி நமது யமதர்ம ராஜா ஆணையிட்டு இருப்பதால் எப்படி நிறைவேற்றுவது? இது ஒரு குரல். மணமகன் நல்ல ஆரோக்கியமாக உள்ளானே, என்ன செய்வது என்று வினவ இன்னொரு தூதன் சொல்கிறான், அம்பை காற்றினால் விழ செய்து அந்தணனின் மனைவியின் உயிரை வாங்கியதைப் போல வெளியே கட்டியுள்ள மாட்டை கெட்டி மேளம் கொட்டி ஆரவாரம் செய்யும் போது மருண்டு ஓடவிட்டு மாட்டின் மூலமாக மணமகனின் உயிரை வாங்குவோம் என்று யுக்தி ஒன்றை சொன்னான். வேந்தன் வேதியனை பார்த்தான். விவரம் தெளிந்த வேதியனும் வேந்தனும் மேற்கொண்டு நடப்பதை அறிய காத்திருந்தனர். யமதூதர்கள் கூறியபடி மாடு வெருண்டு கயிற்றை அறுத்து கொண்டு பறந்தோடி வந்து மணமகனை தனது கொம்புகளால் முட்டி கொன்றுவிட்டது. மணப்பறையே பிணப்பறையாக ஆயிற்று. இப்பொழுது குற்றமற்ற வேடனை வேதனைக்கு உள்ளாக்கி விட்டோமே என்று இருவருமே மனம் புழுங்கினர். பின்னர் வேடனை விடுதலை செய்து வேதியனுக்கு மறுமணம் புரிந்து கொள்ள பொருள் கொடுத்து அனுப்பினான் மன்னன். உடனே கோயிலுக்குச் சென்று சுந்தரேச பெருமானை தொழுது, ஈசனே, என்னை பெரும் பழியிலிருந்து காப்பாற்றிய பழியஞ்சு நாதராய் இருந்தீர் என்று கூறி துதித்தான். இதுதான் பழி அஞ்சிய படலத்தின் திருவிளையாடல். இதில் பழிக்கு அஞ்சியவர்கள் யார்?
யார் என்று சிந்தித்தால், முதலில் வேடன், அவன் தான் செய்யாத கொலைக்கு தன் மீது பழிவந்து விட்டதே என்றும், அடுத்து மன்னன் திருமண வீட்டில் உண்மை தெரிந்தவுடன் ஒரு அப்பாவியை வேடனை சிறையில் அடைத்து பல விதங்களில் விசாரித்த பழி தன் மீது ஏற்பட்டு விட்டதே என்றும், தொடர்ந்து அந்தணன் வேடன் எவ்வளவோ சொல்லியும் நம்பாமல் அவனை மன்னனிடம் கொண்டு சென்று புகார் அளித்து தீரா பழியை சுமக்க வேண்டியதாகிவிட்டதே என்றும், இறைவன் இறுதியில் தான் அரசாண்ட மதுராய் மதுரை அம்பதியில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கும்படியும் மன்னன் அவசரப்பட்டு வேடனுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தால் தான் அந்த பழிக்கு ஆலோகி ஆளாகி இருப்போமே என்றும் நினைத்து பழிக்கு அஞ்சிய மாண்பை இந்த புராணத்தின் வழியே நாம் கேட்டவுடன் அனைவருமே உற்று நோக்க வேண்டும். இது சிவபெருமானன் நிகழ்த்திய திருவிளையாடல். இனி பரஞ்சோதியரின் பாடல் பார்ப்போம். ஈரிலான் செழியன் அன்புக்கு எளியவனாகி மன்றுள் மாறி ஆடிய கூத்து என்கொல் வரம்பினது ஆமே கங்கை ஆறு சேர் சடையான் தன் அரும் ஓர் அரும்பழிக்கு அஞ்சி தென்னன் தேரலா மனதைத் தேற்றும் திருவேளை ஆடல் கொல்லாம். இந்த பாடலின் விளக்கம் ஏற்கனவே நான் மேலே கூறிவிட்டேன். இந்த இறையாண்ட இந்த ஆன்ம பூமியில் பழிக்கு அஞ்சிய வரலாறுகள் மன்னர்களின் மக்களின் மாண்பை விளக்குகின்றன. இதே போன்று பழிக்கு அஞ்சிய ஒருவரை சரித்திரத்தில் மிக உயர்ந்த இடம் பெற்றவரை பற்றி நாளை காண்போமா? இத்துடன் இந்த மட்டில் விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.